எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இன்றைக்கு தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வசனம் எரேமியா 30வது அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து சில காரியங்களை பார்க்கலாம். அவர்கள் உன்னை விசாரிப்பட்ட சியோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டேன் என்று பெயரிட்டபடியால் என்று சொல்லி ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்ப அந்த உலக மக்கள் பார்க்கிற பார்வை வேற, தேவன் பார்க்கிற பார்வை வேற. அப்போ விசாரிப்பட்ட சியோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டேன் என்று பெயரிட்ட ஒரு காரியத்தை இந்த இடத்துல பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை பார்க்கும்போது பாகம் 11ஆம் அதிகாரத்தில் சில காரியங்களை பார்க்கலாம். நீங்கள் சுதந்திரிக்கிற போது போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம், அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். இப்படி பார்க்கும்போது சுதந்திரிக்க போகிற தேசம் வேற, நாம் இருக்கக்கூடிய தேசம் வேற. ஆனால் இந்த தேசம் நிரந்தரமற்றது அல்ல. அது நாம் சுதந்திரிக்க போகிற தேசம் நிரந்தரமான தேசம். ஆனால் இந்த உலகத்திலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு இடமில்லை. தள்ளுண்டவன் என்று சொல்லி பேரிட்ட ஒரு காரியத்தை பார்க்கிறோம். விசாரிப்பட்ட சியோன் என்று சொல்லி யாரும் விசாரிக்க மாட்டார்கள். இந்த உலகம் பாக்கியத்தான் செய்யும். உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதீர்கள், அது உங்களை பகைப்பதற்கு முன்னதாக என்னை பகைத்தது என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்போ உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று சொல்லி பார்க்கிறோம். உலகம் தன்னுடைய இதை சிநேகிக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே. ஆனால் சுதந்திரிக்கக்கூடிய தேசம் எப்படிப்பட்ட தேசம் என்றால் மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம், அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம் என்று சொல்லி உபாகமம் 11ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிக்கிறோம். இப்படி பார்க்கும்போது ஒரு செழிப்பை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, தேவனை சேர்ந்திருக்கிற பிள்ளைகள் செழித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை காண்கிறோம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் எழுதப்பட்ட வார்த்தைப்படி ஒரு செழிப்பையும் சிறப்பையும் அது உருவாக்குகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அதுக்கு கீழே உள்ள வசனத்தை பார்க்கும்போது அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கும் தேசம் என்று சொல்லி பார்க்கிறோம். விசாரிப்பட்ட சியோன் என்று பெயர் பெற்றிருந்தாலும் கூட தேவன் ஒரு தேவ பிள்ளையை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். அப்ப அந்த உலக மக்கள் விசாரிப்பதை விட தேவன் கர்சனை உள்ளவராயிருக்கிறபடினாலே ஒரு மனுஷனை விசாரிக்கும் போது அதை அவனுடைய துக்கங்களை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. அது அவனுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பெருக பண்ணக்கூடியதாக இருக்கிறது. தள்ளுண்டவன் சொல்லி பெயரிட்டாலும் கூட அவர்கள் சோர்ந்து போவதில்லை.
நம்ம சார் பாடினபடி இயேசு நீங்க இருக்கையிலே நாங்கள் சோர்ந்து போவதில்லை என்று சொல்லி, சோர்ந்து போகாதபடி நிச்சயம் உள்ளவர்களாக, தைரியம் உள்ளவர்களாக, விசுவாசத்தில் ஊன்ற கட்டப்பட்டவர்களாக காணப்படும் போது அந்த தேசத்திலே ஒரு செழிப்பையும் சிறப்பையும் பார்க்கிறோம். அதுபோல வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்படியானால் எப்பொழுதும் அவர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு தேசமாக காணப்படுகிறது. அப்போ விசாரிப்பட்ட சியோன் என்று சொன்னாலும் கூட தேவன் அதை விசாரிக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அதே போல அந்த 18வது வருஷத்துல எரேமியாவில பார்க்கும்போது 30ஆம் அதிகாரம் 18வது வருஷத்துல கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், இதோ நான் யாக்கோபுடைய கூடாரங்களில் சிறையிருப்பை திருப்பி. அப்போ சிறையிருப்பு ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்தில் இருந்தாலும் கூட அந்த சிறையிருப்பை திருப்புகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அதன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன். நகரம் தன் மண்மேட்டின் மேல் கட்டப்பட்டு அரண்மனை முன்போல் நிலைப்படும் என்று சொல்லி நிலைப்படுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆனால் எந்த விதமான அசைவு வந்தாலும் சரி, போராட்டம் வந்தாலும் சரி, சத்துருடைய கிரியை இருந்தாலும் சரி, அதை சரிப்படுத்துகிறவர் கர்த்தராகி இருக்கிறார் என்றால் கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால் என்று சொல்லி சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். நான் யாக்கோபின் கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்புகிறவர் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ சிறையிருப்பு இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு நிரந்தரமற்ற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அது சிறையிருப்பாக இருந்தாலும் கூட அது திருப்புகிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். அதுக்கு மட்டுமல்ல, அது வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்கிறவராகிறார். மட்டுமல்ல, நகரம் மண்மேட்டின் மேல் கட்டப்பட்டு அரண்மனை நிலைப்படுகிற காரியத்தை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு 4 காரியத்தை கீழே பார்க்கிறோம். அவர்களை வர்த்திக்க பண்ணுவார். 19வது வசனத்திலே பார்க்கும்போது அவர்களை வர்த்திக்க பண்ணுவார், அவர்கள் குறுகி போவதில்லை, அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவதில்லை என்று சொல்லி ஒரு 4 காரியத்தை கீழே உள்ள வசனத்திலே வாசிக்கிறோம். ஆனால் அப்படி வர்த்திக்க படும்போது குறுகி போகாத சூழ்நிலையிலே காணப்படும் போது அவர் மகிமைப்படுத்தும் போது அவர் சிறுமைப்படுவதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் சொல்லி பார்க்கும்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒருவரை ஒருவர் விசாரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர் செய்கிற கிரியைகளை நாமும் செய்ய ஆயத்தமாக இருக்க வேண்டும். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் சத்துவத்தையும் பலனையும் கொடுக்கிறவர் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த உலகம் இந்த வாஸ்த சங்கீதத்தின்படி உன் மலைகளுக்கு திரும்பி போ என்று சொல்லி ஆத்மாவை பார்த்து அப்படியாக பகடி பேசுகிற காரியங்கள், வீணான வார்த்தைகளை பேசுகிற காரியங்கள், சோர்ந்து போகக்கூடிய வார்த்தைகளை பேசுகிற காரியங்கள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் கூட அவர்கள் உன்னை விசாரிப்பட்ட சீயோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுமே என்று பெயரிட்டபடியால் அப்படி செய்யும் போது என்ன நடக்கிறது என்றால், நான் உனக்கு ஆரோக்கிய வரப்பண்ணி, ஆரோக்கியத்தை கட்டளையிடுகிற தேவன் ஆத்மத்திலே ஒரு ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் சிறப்பையும் தரும்போது உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ இந்த உள்ளான காயத்தை, இதயத்தின் காயத்தை யாரும் ஆற்ற முடியாது. காரணம் என்னவென்றால், நம்ம ஊர்ல கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்லடிக்கு தப்புனாலும் சொல்லடிக்கு தப்ப முடியாதுன்னு சொல்லி பார்க்கிறோம். காயங்கள் அந்த சொல்லினாலே இருதயத்தை கடின காயப்படுத்தி அதை புண்படுத்தும் போது அந்த காயத்தை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் அவர்களுக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் காரியத்தை ஆற்றும் போது அந்த இடத்துல ஒரு செழிப்பும் சிறப்பும் ஏற்படுகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தேசத்திலே ஆடல் பாடல் சத்தமும் புறப்படுகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோணிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். மைமைப்படுத்துவேன் என்றாரே, மைமை நின்ற வாசம் பெரிதே, மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சிமை பெற்றிடுவோமே. குறுகிட மாட்டோம் குன்றிட மாட்டோம், கரையில்லாதே தனின் வாக்கு.
குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லாதே தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோனிக்கும், ஆகாய வெண்ணினாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகவே இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை பார்க்கும்போது விசாரிக்கப்பட்ட சியோன் என்றும் தள்ளுண்டவன் சொல்லி சொன்னாலும் கூட ஆண்டவர் ஆரோக்கியம் வர பண்ணி காயங்களை ஆற்றுகிற தேவனாயிட்டார். அப்படி அவர் செய்கிற காரியங்கள் அது பலிக்கும், நிச்சயமாக நிறைவேறும். அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது அது மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசமாக மாறுகிற காரியத்தை பார்க்கிறோம். ஒரு செழிப்பையும் சிறப்பையும் தந்து ஆசீர்வதிக்கிற காரியத்தை பார்க்கிறோம். இந்த உலகத்திலே உபத்திரம் இருந்தாலும் கூட நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி எழுதப்பட்ட வார்த்தைப்படி அவருடைய பாதபடியிலே அமர்ந்து அவர் என்ன சொல்கிறார் என்பதை கேட்டு அதன்படி செய்யும் போது நமக்கு சிறப்பான காரியங்களை அவர் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகாத வாழ்க்கையும் சோர்ந்து போகாத வாழ்க்கையும் சத்துவத்தையும் பலனையும் அருள்கிற தேவனாயிருக்கிறார். ஆனால் இந்த உலகம் வாய்க்கக்கூடிய காரியம் அதிகமாக இருக்கும் என்றால் மற்றவர்களாலும் பெற்றார்களாலும் சிநேகிதர்களாலும் எல்லா ஜனங்களாலும் கடைசி காலத்திலே காட்டி கொடுக்கப்படுவீர்கள், 10 நாள் உபத்திரப்படுவீர்கள், சிலரை கொலை செய்வான் என்று சொல்லி எழுதப்பட்ட வார்த்தையின்படி இந்த உலகத்திலே உபத்திரங்கள் எந்தெந்த விதத்தில் எப்படி எப்படி வரும் என்று சொல்லி நமக்கு தெரியாது. எந்த பகுதியிலும் கூட அழைத்த அழைப்பையும் தெரிந்து கொள்வதையும் உறுதிப்படுத்தி அவருடைய அழைப்பிலே நின்று அவருக்காக கிரீஸ்வர்களாக மாறும்போது நம்மை இந்த உலகத்திலே தேவன் உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன் ஆயிட்டார். அவை அந்த விதமான கிருபைகளை தேவன் தந்து ஆசீர்வதிக்க வல்லவராயிட்டார். அதை எந்த இடத்திலும் நாம் சோர்ந்து போகக்கூடாது, தளர்ந்து போகக்கூடாது, நாம் பின்வாங்கி விடக்கூடாது. கர்த்தருக்காக முன் வைத்த காலை பின்வைக்காதபடி அவருடைய சித்தத்தின்படி செய்ய ஆயத்தமாக இருக்கும்போது அவர் நம்மை மென்மேலும் உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன் ஆயிட்டார். ஆசீர்வாதம் என்று சொல்லும்போது இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள் அல்ல, மேன்மையான காரியங்கள். அவர் கிருபையை அருளுகிற தேவனாயிட்டார். அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவருடைய வல்லமை நம்மை தொடும்போது நாம் புது சிருஷ்டிகளாக காணப்படக்கூடிய சூழ்நிலையை மற்றவர்கள் பார்ப்பார்கள். அது மட்டுமல்ல, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி சொல்லக்கூடிய விதமாக யார் யார் புறக்கணித்தார்களோ, யார் யார் இகழ்ந்தார்களோ, தள்ளுண்டனேன்னு சொல்லி நேரிட்டாலும் கூட, விசாரிப்பட்ட சீயோன் என்று சொன்னாலும் கூட, அந்த வாய்களினாலே எங்களுக்கு பெரிய வார்த்தை செய்தார் என்று சொல்லி சொல்லக்கூடிய நாட்களையும் தேவன் கட்டளையிடுவார். இப்படிப்பட்ட கிருபைகளை தந்து தேவன் தம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென்.